தலைவர் ஹெச் ராஜா சென்னையில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டபோது திடீரென மயக்கம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
தடுக்கிற எல்லாரும் குடும்பத்தோட நாசமா போகணும்னு நான் ஆண்டவனை வேண்டி.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க. அங்க பாரு, ஸ்டவ்வுக்கு மண்ணெண்ண ஊத்துற மாதிரி புனல வச்சு ஊத்துறா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, டிவி விவாதத்தில் நெஞ்சை பிடித்து உட்கார்ந்த இஸ்லாமியர் அவரை ஓடோடி வந்து காப்பாற்றிய ஹெச் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஜெகன் ஒருத்தன் பதிவு போட்டிருக்கான். அதுக்கு 60 முட்டா மூதேவிகள் கமெண்ட் போட்டு ஆஹா ஓஹோண்டு இவ்வளவு வெறுப்பை வந்து இஸ்லாமியர்கள் இந்துக்கள் மீது கக்கினாலும் அந்த வாந்தியை இவர் அப்படியே தொடச்சிக்கிட்டு ஹெச் ராஜா போய் காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்லி பதிவு போட்டால் அதுக்கு பல பேர் லைக்கு ஷேரு, அதுக்கு ஏஐயில் வீடியோ ரெடி பண்ணி ஃபோட்டோ ரெடி பண்ணி இவனுக்கு போட்டிருக்காங்க. இவங்களுக்கு கூத்து தாங்க முடியல. அதாவது என்னென்னா, எல்லாருக்கும் தெரியும், 3 நாளைக்கு முன்னாடி டிவி விவாதத்தில் ஹெச் ராஜா தான் வந்து நெஞ்சை பிடிச்சிட்டு உட்காந்தாரு. பக்காவாக வந்த அவரை பக்காவாக அந்த இடத்துல ஐடியா கொடுத்து ஹாஃபீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்லாமியர், அவர் திமுகவிலையும் பொறுப்பில் இருக்கார். அவர் என்ன செய்கிறாரு, எதையுமே பொருட்படுத்தாமல் காங்கிரஸ்காரங்க சொன்னாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் நான் ஒரு மருத்துவர் என்பதால் அப்படின்னு பல முறை சொன்னாங்க. போட்டு மறு செட்டிங்கில் நான் உட்காந்துட்டேன் அப்படின்ட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல எல்லாரும் உதவி பண்ணாங்க. ஆனால் முதல் உதவி என்பது ஒன்று இருக்குது. ஹெச் ராஜா இந்த மாதிரி சம்பவம் வந்தோடனே அவருக்கு சுகர் இறங்கிருச்சோ பிபி இறங்கிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் உடனே இப்போ டிராஃபிக்காக இருக்குது, இப்போ நீங்கள் வந்து வண்டியில் போனீங்கன்னா அப்போல போய் சேர முடியாது, அங்கே போய் சேர்ற மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போய் முதலுதவி பெற்று அங்கேருந்து ஆம்புலன்ஸில் இருந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஏன்னா ஆம்புலன்ஸ் சைரன் அலார சத்தத்தை கேட்டு எல்லாம் டிராஃபிக்லாம் கிளியர் ஆகும், ஈஸியாக போய் சேர்த்து அவருடைய உயிரை காப்பாற்றுவதற்கு இந்த ஐடியா கொடுத்தவர் தான் இந்த ஹாஃபீஸ் என்று சொல்லக்கூடியவர். இதை கூட என்ன செய்கிறாங்க அப்படின்னா மாற்றி பதிவிடுறாங்க பாருங்களேன். 13 லட்சம் பேரை நாங்கள் வந்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு அமித்ஷா சொன்னார்ல அவதூறு பரப்ப, அது இப்போ உறுதியாகுது, உண்மையாகுது. என்ன அப்படின்னா எந்த அளவிற்கு அவர்கள் வன்மமாக இருக்கிறார்கள்னு பாருங்க. ஏன்னா ஹெச் ராஜாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், மத துவேஷத்தை வெறுப்பை கக்கக்கூடிய ஒரு மனிதர் தான். எந்த அளவுக்கு அப்படின்னா இன்னைக்கு ட்ரோல் போடுறாங்க. ட்ரோல் போட்டு ஹெச் ராஜாவை நாசமா போங்க அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரு ஹெச் ராஜா, இது மு.க. ஸ்டாலின் ஆட்சியா இல்லை முகமது ஸ்டாலின் ஆட்சியா அப்படின்னு இவரா, இது தாலிபான் ஆட்சியா அப்படின்னு, ஆன்டி இண்டியன் அப்படின்னு இப்படி பல பல மாதிரியாக எப்படியெல்லாம் வந்து இஸ்லாமியர்களை வந்து அட்டாக் பண்ணணுமோ, திமுகவை வந்து கெட்ட பேர் ஏற்படுத்தணுமோ, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து என்ன செஞ்சார்னா ஹெச் ராஜா ஒரு வேலையாகவே செஞ்சுக்கிட்டு இருந்தார். திருப்பரங்குன்ற விஷயத்தில் திரும்ப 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 இவர் செய்யக்கூடிய இந்த நாசகார வேலைங்கிறது இன்னைக்கு அவருக்கு எதிராகவே திரும்பிருச்சு அப்படிங்கிறத இன்னைக்கு என்ன செய்கிறாங்கன்னாக்கா ட்ரெண்டிங் போடுறாங்க. ஆனால் இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் இது நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இஸ்லாம் என்றாலே மனித நேயம். நீ யார் மீது வந்து விஷத்தை கக்குனாயோ, யார் மீது மத துவேஷத்தை திணித்தாயோ, யாருக்கு எதிராக உன்னுடைய நாவுகளை சுழற்றினாயோ, உன்னுடைய வாய் உலகத்திலேயே விலை மதிப்பற்றது, விலை கொடுத்தாலும் வாங்க முடியாதது மனிதனுடைய உயிர், மனிதனுடைய உடல் பாகங்கள். அந்த உடல் பாகங்களுக்கு உயிருக்கு ஒரு பாதிப்பென்றால் ஓடோடி வந்து உதவக்கூடியவன் தான் இந்த ஆம்புலன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஊர்தி. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அனைத்து சமுதாய மக்களுக்காக தமிழகத்தில் அதிகமான ஆம்புலன்ஸ் சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக சிவகங்கை மாவட்டத்தில் சுற்றுவட்டார மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த ஊர்திக்கே ஒரு உதவி தேவைப்படுகிறது. உடைய உயிருக்கு ஒரு பாதிப்பு என்றால் அந்த ஊர்தி வந்து உங்களுக்கு ஓடோடி உதவும். ஆனால் அந்த ஊர்திக்கே இன்றைக்கு ஒரு பாதிப்பு என்றால் நாம் தான் அதை உணர்ந்து உதவ வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக வசூல் பண்ணி அதற்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு தேவை என்னவென்று சொன்னால், இந்த ஆம்புலன்ஸுக்கு மக்களை ஏற்றி உள்ளே வைக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் தேவைப்படுகிறது. அதே போன்று சைரன் இந்த வண்டிக்கு தேவைப்படுகிறது. வண்டிக்கு வந்து எஃப்சி எடுக்கணும், அதற்கு உண்டான செலவுகள் இருக்கிறது. உள்ள லைட்டு போடணும், சீட்டு போடணும், வண்டியை சர்வீஸ் பண்ணணும். இந்த ஊர்திக்கு தேவையான உதவிகள் ஏராளம் இருக்கிறது. அதற்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய் எஸ்டிமேட் போட்டிருக்கிறாங்க. வசூல் பண்ணி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களாலான உதவிகளை இந்த ஊர்திக்கு செய்யுங்கள். உங்களுக்கு பாதிப்பு இல்லை என்றாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய உறவினருக்கு பாதிப்பு ஏற்படலாம். அது நட்ட நடு ரோடாக இருந்தாலும் சரி, காடாக இருந்தாலும் சரி, இந்த ஊர்தி தான் ஓடோடி வந்து உதவும் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். ஒரு துளி நீர் பயிரை எப்படி வளரச் செய்கிறதோ, உயிர் ஊட்டுகிறதோ, அதே போன்று நீங்கள் செய்யக்கூடிய 500 1000 தான் ஓடோடி வந்து உதவுவதற்கு அரணாக விளங்கும். அல்லது நான் ஸ்ட்ரெச்சர் வாங்கி தர்றேன், நான் சைரன் வாங்கி தர்றேன், நான் வந்து எஃப்சி எடுத்து தர்றேன் அப்படின்னு சொல்லி தினக நீங்கள் கொடுத்தாலும் சரி, இஸ்லாம் சொல்கிறது ஒரு மனித உயிரை வாழ வைத்தால் ஹினன்னாச ஜமீஹா, ஒட்டுமொத்த மனித இனத்தையும் வாழ வைத்ததற்கு சமம். ஆனால் அதை வாழ வைப்பதற்கு, அந்த உயிரை பாதுகாப்பதற்கு உண்டான ஊர்தியவே இன்றைக்கு நாம் வாழ வைக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகிய மக்கள் வாரி வழங்குங்கள், அதிகமாக மக்களுக்கு தர்மம் செய்யும். தர்மம் உங்களது வருமானத்தை வளர்க்கும், பெருக்கும் என்பதை உணருங்கள். நன்றி. ஆய பயன்படுத்தினாயோ இதுதான் ஒரு வாய்ப்பு என்று அந்த ஹாபிஸ் நினைச்சிருந்தார் அப்படின்னாக்க இந்த ஐடியாவை உங்களுக்கு சொல்லியிருக்கவே மாட்டார். ஆனால் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் ஹாஃபிஸ் என்ன பண்ணுறாருன்னா இந்த ஐடியாவை சொல்கிறார். அப்போ இஸ்லாம்ங்கிறது வந்து எதிரிக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரு மார்க்கம். இனிமேல் நீ உயிர் பொழைச்சி வரணும்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஹெச் ராஜா உயிர் பொழைச்சி வரட்டும், பொழைச்சி வந்து என்ன பேசுறாருன்னு பார்ப்போம். இப்போ பக்கவாதம் வந்ததாகவும் அவர் ஓரளவுக்கு தேர்ச்சி பெற்று வந்து விட்டார் அப்படிங்கிறதும் மருத்துவத்திலிருந்து சொல்கிறாங்க தகவல். ஆனால் இந்த சான்ஸை பயன்படுத்திக்கிட்டு நம்ம அவர் மீது என்ன விஷத்தை கக்கலை, அவர் திருந்தி வந்து இஸ்லாமியராக மாறட்டும். இஸ்லாமியராக நீ மாறலைனாலும் உங்கள் அப்பா ஹரிஹர சர்மா காரைக்குடியில் பிஜே அவர்கள் இஸ்லாம் ஒரு இணையமார்க்கம் நடத்தும் போது விளக்கம் கொடுத்தவோட அவர் எந்த மாதிரியான ஒரு விஷயங்களையும் பண்ணல. அந்த இடத்துல சுன்னத்து பண்ணுறது சரின்னு பதிவு பண்ணிட்டு போனார். அந்த மாதிரி விளக்கம் கொடுத்தவொன்னு பதிவு பண்ணார்ல, உங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக உதவிய ஒரு இஸ்லாமியரை நீங்கள் உள்ளத்தில் நினைத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் இஸ்லாமியர்களுக்கு எதிராக காய் நகர்த்த மாட்டீர்கள், கங்கணம் கட்டி கொண்டு அலைய மாட்டீர்கள், கட்டம் கட்டி கொண்டு இஸ்லாமியர்களை ஒழிப்பதற்காக பாடுபட மாட்டீர்கள். அப்போ நீங்கள் பொழைச்சி வந்து இஸ்லாத்துக்கு வரலைனாலும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக திரும்ப வேணாம் என்பதுதான் நம்ம இதிலிருந்து சொல்லக்கூடிய கோரிக்கை. இதிலிருந்து பிரமத சகோதரர்கள் நீங்கள் பார்க்கணும், இஸ்லாமியர்கள் மீது இவர் எப்படியெல்லாம் பேசியிருக்காரு, என்ன மாதிரியான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணியிருக்காரு. அப்போ அப்படி உள்ள நம்ம ஒரு இஸ்லாமியருக்கு இந்த சான்ஸ் கிடச்சிருந்துச்சுன்னு வைங்களேன், இதுவே வந்து நீங்களாக இருந்தீங்கன்னு வைங்களேன், இதுவே வந்து உங்கள் தரப்பாக இந்துக்களை நம்ம சொல்லலை, இந்த பஜ்ரங் தள், பிஜேபி, ஆர்எஸ்எஸ் சங்பரிவார கும்பலாக இருந்திருந்தா பெயருக்காகவே இதுக்கப்புறம் ஒரு வீடியோ போட போகிறோம், அந்த வீடியோ பாருங்கள். அப்போ இது வந்து சாதியை தாண்டி, மதத்தை தாண்டி, நாட்டை தாண்டி, இனத்தை தாண்டி, மொழியை தாண்டி அவர் ஒரு மனிதர். ஹெச் ராஜா என்னதான் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசியிருந்தாலும் அவர் ஒரு பாதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சமயம் பார்த்து நம்ம அவரை கருவறுக்கக்கூடாது, பழி வாங்கக்கூடாது என்பதைத்தான் இஸ்லாம் சொல்கிறது என்பதை பிற மத சகோதரர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும், ஹெச் ராஜா வகையராக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்பதுதான் இதிலிருந்து நாம் சொல்லக்கூடிய செய்தி. வாஹிரதுவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.